விட்டவர்களே சரணம். ஆண்டவா, இறைவா, இறைவா, ஆண்டவா.
ஐயா சாமி சாமி, ஆண்டவன் விதிப்படியே நீ மாண்டீரோ என் கனவா. ஐயா சாமி,
நீ வந்தனதோ என் கனவா,
ஆண்டவன் விதிப்படியே நீ மாண்டீரோ என் கனவா. நான் பெண்ணாய் பிறந்த பாவம்,
என்ன பிறந்த பாவி,
நான் பெண்ணாய் பிறந்த பாவம், நான் பேதையுமே என்ன செய்வேன்? ஆண்டவன் விதிப்படி.
நீ வந்தனதோ என் கனவா.
சாமி சுவாமி சுவாமி
எல்லாம் உட்காந்துங்கிறவங்களாம் வாலி என்ன மோட்சத்துக்கு போய்க்கிறாரு. அவங்க அவங்க கையில் இருக்கிறத எடுத்துன்னு வந்து போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க. எல்லாம் உட்காந்துக்கிற சொந்தக்காரு பந்தக்காரு எல்லாம் வாங்க, பேர புள்ள எல்லாம்.
சுவாமி, என் அங்கம் பதறுதையா, எனக்கு ஆதரவு இல்லை ஐயா.
என் அங்கம் பதறுதையா, ஆதரவு இலக்கிலையா,
ஐயோ சாமி, அங்கம் பதறுதையா, எனக்கு ஆதரவு இல்லை ஐயா. நான் பெண்ணாய் பிறந்த பாவம்,
நான் பெண்ணாய் பிறந்த பாவி,
நான் பெண்ணாய் பிறந்த பாவம், நான் பேதையுமே என்ன செய்வேன்? ஆண்டவன் விதிப்படி மாட்டீரோ என் ஐயா சாமி சாமி, நான் வேணாம் வேணாம்னு சொன்னனே, நமக்கு இந்த வாழ்க்கை வேணாங்கன்னு சொன்னனே, வரப்பெற்று தானே வாழ்வே என்று கூறிவிட்டு இப்போ தேவர்களுக்கு எதிராக போய் உன் உயிரை எடுத்து விட்டார்களே சாமி. நான் எப்படி சாமி நீங்க இல்லாம வாழ முடியும்? நீங்க இருந்தா தானே சாமி எனக்கு ஆதரவு. சாமி சாமி சாமி, நான் தாலி அறுக்கணுமா, நான் தாய் வீடு போகணுமா?
நான் தாலி அறுக்கணுமா, நான் தாய் வீடு போகணுமா,
ஐயா, நான் எந்த வீட்டுக்கு போக சாமி? நான் தாலி அறுக்கணுமா, நான் தாய் வீடு போகணுமா? நான் பெண்ணாய் பிறந்த பாவம்,
பெண்ணாய் பிறந்த பாவம்,
நான் பெண்ணாய் பிறந்த பாவம், நான் பேதையுமே என்ன செய்வேன்? ஆண்டவன் விதிப்படி.
நீ வந்தனதோ
ஐயா சாமி சாமி,
ஏய்
நீ தாலி அறுத்து விட்டா விடிய கால வராதடி, நல்லது கெட்டது போர்கள் முகத்துல விழிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போனே சாமி.
ஏன்னா அவங்கள கொஞ்சம் கூப்பிடு, நான் தூரமா. இல்லை இல்லை கூடு கூட வந்துடும் வந்துடும் கூப்பிடு.
சாமி, நான் எப்படி போகணும் சாமி. நான் முக்காடு அணியணுமா, நான் மூலகிலே அமரணுமா?
எங்க போறா?
ஐயா, நான் முக்காடு அணிஞ்சு நான் போகணுமா சாமி?
தாய் இல்லை, தாய் இல்லை, எனக்கு தாய் இல்லை, தாய் இல்லை அம்மா, அம்மா, எங்க அம்மா, அம்மா, அம்மா,
முக்காடு அணியணுமா, நான் மூலகிலே அமரணுமா? நான் பெண்ணாய் பிறந்த
கூப்பிட்றாங்க பாரு,
முல்லை பட படுக்கிற
பாவம்,
அவங்க கூப்பிட்றாங்க பாரு, கூப்பிட்றாங்க பாரு, என்னன்னு கேளுங்க.
முல்லை படுக்கிறாங்க.
நான் பெண்ணாய் பிறந்த
அவர் கூப்பிட்றாரு பாரு.
பீ பேட போடு, பீ பேட்டை போ, தாய் தாய் அந்த தாய் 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 வாங்கி வருகிற கமல கமல பண்ணுறீங்க.
பாவம், நான் பேதையுமே என்ன செய்வேன்? ஆண்டவன் நீ மாண்டதோ என் கனவா? என் வார்த்தை கேட்காம போய் இப்படி மாண்டு மடிச்சிட்டீங்களே சாமி. நான் எந்த ஆதரவுல வாழ்வேன் சாமி? எனக்கு யார் சாமி இருக்கிறாங்க சாமி? உன்னை நான் இப்படி கோலத்துல பார்க்கத்தான் அனுப்பினேனா சாமி? சாமி, எனக்கு மாலை மடி மேல, எனக்கு மாலை மடி மேலே என் மாமனார் திண்ணையிலே
எனக்கு தாய் இல்லை, எனக்கு தாய் இல்லை.
ஆ என் மாலைய கழட்டுறாங்கோ, என் மாலைய கழட்டுறாங்கோ, என் மாமனாரே கூப்பிடுங்கோ.
சோறண்ணா. ஆ ஆ ஆ இருக்குது இருக்குது. சரி சரி, ஆ வாங்கிக்கோ.
எனக்கு ஆடி கிருத்திக்கம்மா, எனக்கு ஆடி கிருத்திக்கம்மா, எனக்கு அண்ணன் இல்ல
ஏய் ஏய் போட்டுக்க.
தாய் இல்லை, தாய் இல்லை அம்மா.
பண்டிகையா.
மரத்துல மரத்துல பட்டு கம்ம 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 பட படுக்கிறாங்க.
கம்முனு இருப்பா.
எங்க அம்மா எங்க அம்மா எடுக்கிறது.
ஏய் கம்முனு இரு.
பேண்ட் பேண்ட் பேட பேண்ட் பேண்ட் வயிற்று பொண்டாட்டி பேண்ட் வயிற்று வயிற்று துண்டுறாங்க.
எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்ணா வருஷம் வரும், என் அண்ணன் கொடி முன்ன வரும்.
ஆ நம்மளாம் பிடிக்காதுங்க. பிடிக்காதுல்ல அவனுக்கு. எனக்கு நாடகத்தில் நிறைய ஆசை, ஆனால் எனக்கு அதெல்லாம் ஸ்டேஜ் தாண்டிச்சாங்க. நான் என்ன போய் கற்றுக்கிறேன்.
எனக்கு தையி கிருத்திக்கம்மா, எனக்கு தையி கிருத்திக்கம்மா, எனக்கு தம்பி இல்ல பண்டிகையா.
அவரு அதெல்லாம் கிடையாது. நம்ம ரெண்டு பேரும் ம் ராஜேஷ் கம்பெனி போகிறான், சந்துரு கம்பெனி போகிறான். ராஜேந்திரன் தம்பி, ராஜேஷ்ன்றது மச்சான்.
ராஜோட தங்கச்சி தான் ஆடு.
எனக்கு தம்பி இருந்திருந்தா, எனக்கு தம்பி இருந்திருந்தா எனக்கு தவளை வருஷம் வரும், என் தம்பி கொடி முன்ன வரும்.
நாய் வருமா என்னன்னு தெரியல, விற்கிது.
ம்
நாய் வருமா என்னன்னு தெரியல.
என்ன நெல்லு கில்லு எதனா இருக்காண்ணா?
ஆ, நெல் அது இருக்குது.
நெல் ம் ஏற்கனவே எடுத்துன்னு வேலை தான் முடிஞ்சு போயிடுச்சுல்ல.
எனக்கு வடக்கே வெகு தூரம், எனக்கு வடக்கே வெகு தூரம், எனக்கு வாழையில
இன்னொருத்தவங்க போட்ட தாம்பூலம் மட்டும் போய்
ம்.
சாதம் வரும்.
மடக்காதீங்க.
சரி, இல்லை இல்லை, அப்படிலாம்
இல்லை, அதை மட்டும் அந்த தப்பு பண்ணாதீங்க. ஏன்னா சில பேர் பண்ணிக்கிறாங்க இன்னமும் திருந்தலை.
ம்.
அவனுக்கு பிரவீனுக்கு வந்த தாம்பூலத்தை வேற ஆள் தட்டி தூக்கிறான்.
என்ன வாவென்று அழைப்பார் இல்ல, என்ன
ஓடப்பா.
வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு.
வாவென்று அழைப்பார் இல்ல,
என்ன எந்த நாடகம்?
ஈசா
எனக்கு வாழையில சாதம் இல்ல.
பிரவீன் போயிட்டான் போகுது. இப்போ பிரவீன் இன்னும் அரங்கேற்றமே பண்ணலப்பா.
அது வந்தது தான் மிஸ் ஆயிடுச்சு. ஊருக்காரங்க கேட்டு இந்த மாதிரி யாரோ மனோகரான் நான் வாங்கிக்கிறான் அவன் என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாங்க.
எனக்கு தெற்கே வெகு தூரம், எனக்கு தெற்கே வெகு தூரம்,
தப்பு இல்லை அது,
ஊருக்காரங்க ஒத்துக்கினாங்க, எங்களால் எதுவும் பண்ண முடியாது.
எனக்கு தையில சாதம் வரும்.
தப்பு இல்லை அதெல்லாம்.
அந்த மாதிரி தான் இல்லை, ஒரு சில பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. பெரிய பெரிய கம்பெனி சில இடத்துல அது மாதிரி தான் பண்ணுது.
என்ன தேடி அழைப்பார் இல்ல, என்ன தேடி அழைப்பார் இல்ல,
நான் டைரெக்டாக போய் கேட்டுருவேன். நான் பெரிய ஓனராக இருந்தாலும் நான் போயிட மாட்டேன்.
ஒரு ரூபா இல்லைனாலும் போய் அந்த
ம்.
எனக்கு தையில சாதம் இல்ல.
டைமில் மடக்கி எதனா இருக்கு பேசி வச்சு ஓட்டலான்ட்டு ஒரு ஐநூறுரூபா கிடச்சா போதும்னா கூட போய் மடக்கிறானுங்க. நான் மனோகரன்ட்ட சொல்லிக்கிறேன், இந்தமாரி பண்ணுவாங்கன்னா உஷாரா இருந்தான்.
ஆ,
ஆனால் அவரே பண்ணுவார் நான் எதிர்பார்க்கல.
பார்த்துக்கலாம்.
நான் கட்டி தயிர் எடுத்து, நான் கட்டி தயிர் எடுத்து
ஏன்னா எத்தனை நைட்டு தெரியுமா போய் எடுத்து போட்டுக்கிறேன் அவர்கிட்ட. தனியாக ஆள் நிற்க அவர்கிட்டலாம் சினிமா படம் ஓடாது. நடிகர் மட்டும் தான் வேறு எதுவும் ஓடாது.
பாவின கை கொண்டு மத்தெடுத்து
ஆனால் நடிகருங்க திறமையானவங்க. அவர்கிட்ட படம் பார்க்கும்போது சரி நடிகர்லாம் பக்காவாக இருக்குது. நல்ல வக்கீல்ண்ணா, ஹீரோவும் பண்ணுவார், வக்கீலும் போடுவார்.
ம்.
நான் சாஞ்சி கடையும் போது,
நல்ல வேலைக்காரன் தான்.
ம்.
நான் சாஞ்சி கடையும் போது எனக்கு சங்கு சத்தம்
கொஞ்சம் கோச்சிங் சேர வீட்டு ஆள். இதை பற்றி ஃபுல்லாக என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அந்த மாதிரிலாம் பண்ணுவார் நான் எதிர்பார்க்கல.
ம்.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது ஃபஸ்ட்டு.
கேட்டதம்மா. இது யாரு வீட்டு சங்கு என்ன, இது யாரு வீட்டு சங்கு என்ன, என் தாய் வீட்டு சங்கு என்ன,
இன்னும் அரை மணி நேரம் அழுவாங்க.
எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்க.
எனக்கு அப்பா திடுக்குன்னுச்சு, எனக்கு அப்பா திடுக்குன்னுச்சு, யானை பலம் குன்றிடுச்சு. நான் பாலாறு வந்தேனம்மா, நான் பாலாறு வந்தேனம்மா, எனக்கு பாதி பொழுதாச்சு. எப்பா நீங்க பிணத்தை எடுக்காதீங்க, நீங்க பிணத்தை எடுக்காதீங்க, நான் பிணத்துக்கு சொந்தக்காரி, நான் பூமாலை போடணுங்க. நான் மஞ்சள் அலங்கரித்து, நான் மஞ்சள் அலங்கரித்து ஏராசன மணி விளக்கா ஏத்தி வச்சு அந்த மஞ்சள் மணமறியா என்னை கொண்ட என் கனவா எனக்கு மாங்கல்யம் நிலைக்கலையே.
கத்திருந்தார் அவர் தானே பாட்டு பாடிருந்தார் அவரா இவரா? இந்நேரம் பாடினாரு. அதை நீ வந்து உட்காந்து பாடிருந்தாரா? அவர் பாருங்க முத்தன்
ராஜா, நான் குங்குமத்தால் பாத்தி கட்டி, நான் குங்குமத்தால் பாத்தி கட்டி,
இந்நேரம் பாடினார் அவர் தானே இவரு? அம்மா இந்த கீழே உட்காந்துருந்தாங்க.
நான் குண்டு மல்லி நாத்தி விட்டேன்.
அதான் சொல்கிறேன், நேரம் பாடிருந்தாரு அவர்.
அந்த குங்கும மணமறியா என்னை கொண்ட என் கனவா எனக்கு குங்கும நிலைக்கலையே. நான் சந்தனத்தால் பாத்தி கட்டி, நான் சந்தனத்தால் பாத்தி கட்டி, நான் சம்பங்கி நாத்து விட்டு அந்த சந்தன மனமறியா என்னை கொண்ட என் கனவா உன்னை சந்தையிலே விட்டு நான் பெண்ணா பிறந்த கொல்ல, நான் பெண்ணா பிறந்த கொல்ல, பிடி மன்னனா பிறக்கலையா. நான் மண்ணா பிறந்திருந்தா, நான் மண்ணா பிறந்திருந்தா நான் புல்லா மலர்ந்திருப்பேன். என்ன மாடு வந்து மேஞ்சிருக்கும்.
எல்லாம் எச்சு துப்பிக்கிறாங்க, எல்லாம் வந்து கையில்
நான் காக்காயா கத்துறனே, நான் காக்காயா கத்துறனே, என் ராசாவு காதுலத்தான் கேட்கலையா.
பூரா எச்சு.
எப்பா நான் உன்னை விட்டுட்டேன் சாமி, என் அங்கம் பதறுதையா, எனக்கு ஆதரவு இல்லை ஐயா. எனக்கு யார் சாமி இருக்கிறாங்க?
ராமரா ராமரு
அங்கம் பதறுதையா, எனக்கு ஆதரவு இல்லை ஐயா. நான் பெண்ணாய் பிறந்த பாவம்,
நான் பெண்ணா பிறந்த பாவம்,
பெண்ணாய் பிறந்த பாவம், நான் பேதையும் நீ என்ன செய்வே ஆண்டவன் ஐயோ சாமி, சாமி சாமி, நீங்க போன பிறகு அந்த பூ போட்டு எனக்கு எதுக்கு சாமி? நான் யாருக்காக வாழணும் சாமி?
கட்சி மேலே வைக்கணும்பா, உயிரோட இருக்குது.
நான் யார நினைச்சிருக்கணும் சாமி? உன்னோட எல்லாம் போகணும் சாமி, உன்னோட வந்து சேர்ந்துருவேன் சாமி.
மேலே தான் வைக்கணும். ஏ
சாமி சாமி, பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு, பட்டு விட்ட மரமான நீ, நான் பாவி என்று அடியான நீ, நான் பாவி என்று அடியான நீ.
பொட்டெதற்கு பூவெதற்கு மஞ்சள் தான் எதற்கு மரமான பாவி ஒரு குத்தம் காணல, நானே பாவி ஒரு குத்தம் காணல.
ஐயோ, பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு, பட்டு விட்ட மரமான நீ, நான் பாவி இங்கு தனியானே, நான் பாவி இங்கு தனியானே. தேரோடும் வாழ்விரண்டில் ஓடோடி வந்த என்னை,
தேரோடு வாழ்விரண்டு ஓடோடி வந்த என்னை,
தேரோடும் வாழ்விரண்டில் ஓடோடி வந்த என்னை நின்றோட விட்டாயையா, என்னை நிழலாட செய்தாயையா, என்னை நிழலாட செய்தாயையா. பொட்டெதற்கு பூவெதற்கு
பாவி ஒரு சுகம் காண நானே பாவி ஒரு சுகம் காண
நீரில்லா கிணற்றினிலே நிழலில்லா மரத்தடியிலே,
கிணத்தடியே நிழலில மரத்தடியே
நீரில்லா கிணற்றினிலே நிழலில்லா மரத்தடியிலே நின்றோட விட்டாயையா, என்னை நிழலாட செய்தாயையா, என்னை நிழலாட செய்தாயையா.
பொட்டெதற்கு பூவெதற்கு மஞ்சள் தானதற்கு மரமான நான் பாவி ஒரு சுகம் காணல நானே பாவி ஒரு சுகம் காணல.
சாமி, காலங்கள் உள்ளவரை கண்ணியங்கள் யாருக்கும் இல்லை.
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் இல்லை.
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் இல்லை. காலம் வர வேண்டாமையா, கோலம் வர வேண்டாமையா, எந்தன் கோலம் வர வேண்டாமையா. பொட்டெதற்கு பூவெதற்கு பொங்கு மஞ்சள் தான் இழந்தி பட்டிட்ட மரமானே, பாவி தனியானே.
நான் காண.
இந்த நல்லா இருக்கிறான் பாத்தியா? தள்ளி வச்சு
இரு இரு
செம்ம கண்டம் அவருக்கு, சூப்பராக கண்டம்.
சலாட் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் கட்டியாபந்தல் கிராமத்தைச் சேர்ந்த இனியா நாடக மன்றம். எங்கள் நாடக மன்றத்தினால் இன்று மலர் நடத்திய நாடகம் வாலி மோட்சம் எனும் நாடகம் இதோடு முடிவடைகிறது. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ரகுபதி ராகவ ராஜாராம் பதித்த பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதித்த பாவன சீதாராம். ராம ராம ஜெய ராஜாராம், ராம ராம ஜெய ராஜாராம். கங்கா துளசி ஜானகிராம், துளசி ஜானகிராம், கங்கா துளசி ஜானகிராம், தேவ தேவனே சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதித்த பாவன சீதாராம். சீதாராம கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா, பரமானந்த பெருமாள் திருவடிகளே சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு. அரோகரா.